அம்மு, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
ஃபஸ்ட்டு ட்ரை பண்ண ஈவினிங் ஏதாவது சாப்பிடணும் போல் இருந்துச்சு. ஸோ அதனால் கொழுக்கட்டை செய்யலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே.
அம்மா செஞ்சு கொடுத்தது. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். எப்படி வருதுன்னு பார்ப்போம். ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு. சரி இன்னைக்கு செய்வோம், மாவெல்லாம் இருந்துச்சு, அதனால் செஞ்சு பார்ப்போமேன்ட்டு கொஞ்சமாக டெமோ பார்க்கறதுக்காக தேங்காவே பிரித்து வச்சுருக்கேன். வாங்க செய்யலாம் கொழுக்கட்டை. சர்க்கரை கரெக்டாக இருக்கா? உனக்கு போதும்ல?
ம்.
சரி, ஏதோ எனக்கு ரொம்ப நாள் ஆசை, வருமானு தெரில.
ஓகே. அது என்னது? இது மாவு.
ஏன்னா வந்து நிறையா ஆயில் ஐட்டமாக சேர்த்துக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆவியில் வேக வைக்கிறதெல்லாம் சாப்பிட்லாம். ஸ்நாக்ஸ் ஐட்டமாக இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு கூட ஆயில் ஐட்டம் நிறையா சாப்பிட்றதுக்கு
இந்த மாதிரி ஆவியில் வேகிறது சாப்பிட்டுக்கலாம்.
ஆவியில் வேக வைக்கிறது தான் பெஸ்ட்டு.
ஓகே.
எனக்கு இப்போ வரைக்கும் பிடிக்க தெரியாது, ட்ரை பண்ணுவோம். என்ன சொன்னேன், ஒன்று செஞ்சு காட்டுறேன், அப்புறமா மீதி ஒன்று. இதெல்லாம் அம்மா செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு தான் நிறையா. நம்மளா செய்யும் போது கை நடுங்குது. எங்கேயாவது சரி அப்படி இப்படி உடஞ்சி வந்தாலும் சரி இன்னைக்கு கொழுக்கட்டை செய்கிறோன்னு முடிவாயிடுச்சு.
ட்ரை பண்ண முடிவு பண்ணியாச்சு.
ஆமாம், செஞ்சிட வேண்டியதுதான்.
முடிச்சிட வேண்டியதான்.
ஓகே, பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் பரவாயில்லையா வந்திருக்கு. அப்படியே அடுத்தடுத்து பிடிக்கும் போது கரெக்ட் பண்ணிக்கலாம். அம்மா அளவுக்கு பக்குவம் வராதுல்ல இதெல்லாம் செய்கிறதுக்கு நமக்கு. ஆக்சுவலாக அம்மா ரெடிமேட் மாவுலலாம் செய்ய மாட்டாங்க, அப்பா அரைச்சி தான் செஞ்சு தருவாங்க.
ம். ஓகே.
நமக்கு வந்து அந்தளவுக்கு பொறுமை இல்லை.
ஆ.
அதனால் வாழ்க்கையிலே முதல்ல இன்றைக்கி தான் கொழுக்கட்டை ஒழுங்காக பிடிச்சிருக்கேன். இந்த மாதிரி டிஃபிகல்ட்டான வேலைக்கெலாம் போகிறதில்ல. சரி இன்றைக்கி ஆசையாக இருந்துச்சு அப்படின்னு செய்வோன்னு ட்ரை பண்ணுவோன்னு ட்ரை பண்ணுறேன்.
செஞ்சு பார்த்துடலாம்.
ஓகே, வந்துருச்சு. அவ்வளோதான். தண்ணி அடுப்பில் வந்து வச்சுருக்கேன் இட்லி பானையில். அப்படியே பிடிச்சோம்னா தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போது வச்சோம்னா நமக்கு சீக்கிரமாக வெந்துடும்.
ஓகே.
இதுதான் அந்த கொழுக்கட்டை வைக்கிறதுக்கு பாத்திரங்க எங்கள் வீட்டில்.
இது வந்து இட்லி பானை வந்து விசில் வரும்ல, அந்த இட்லி பானை வச்சிட்டோம்னா வெந்துருச்சுன்னா அதுவே விசில் வந்துடும். வரலன்னா என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் தேங்காவை எடுத்து வச்சிட்டேன்.
ம்.
தண்ணி நல்லா கொதிக்குதுங்களா?
கொதிக்குது, நல்லா கொதிக்குதம்மோ.
ம், கொதிக்கட்டும்.
பண்ண தெரியாதுன்னு சொல்லிட்டு நல்லா தான் பண்ணுறியே. ஆ ஏ அம்மோ கொழுக்கட்டைக்கு
ம், ஏதோ இன்னைக்கு ஒழுங்காக வருது. அன்னைக்கெல்லாம் சரியாக வரல. ரொம்ப நாள் ஆச்சுல்ல.
எதாக இருந்தாலும் ட்ரை பண்ணால் தானே முடியும் அம்மோ. முயற்சி செஞ்சால் தானே முடியும்.
எப்பயும் நான் என்ன தப்பு பண்ணுவேன்னா, மாவை ரொம்ப லூஸாக பிணைஞ்சிருவேன். அப்போ பிடிக்கும் போது கொல கொலன்னு கொல கொலன்னு வரும், பிடிக்க முடியாது.
ம்.
இன்னைக்கு வந்து கொஞ்சம் கரெக்டாக தான் பிடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே ஷேப் கொண்டு வர முடியாது, பார்ப்போம். அளவாக தான் போட்டேன், ஏன்னா ட்ரை பண்ணுவோம், சப்போஸ் வரலன்னா அதனால் மாவு அளவாக தான் போட்டோம்.
ஓ ஆமாம், வேஸ்ட் ஆயிரும்.
வேஸ்ட்டாக போனால் அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் அளவாகவே போட்டோம். அடுப்பு சிம்மில் வச்சுருங்க. அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க.
நானும் சின்ன வயசில் சாப்பிட்டதாம்மா கொழுக்கட்டை. இன்றைக்கி உன் கையால் சாப்பிட போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சுல கொழுக்கட்டை சாப்பிட்டு.
ஆக்சுவலாக நான் வந்து கார கொழுக்கட்டை தான் செய்யலான்னு ட்ரை பண்ணேன். அதாவது இந்த புடி கொழுக்கட்டை அந்த மாதிரி ட்ரை பண்ணலான்னு. அப்புறம் சரி
இன்னும் நம்ம கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கல. வெல்லம் சேர்க்காமையே சர்க்கரை, தேங்காய் அது சேர்த்துருக்குறோம்.
வெல்லத்தோட இதுதான் நல்லாயிருக்கும். எஸ், இதுதான் கேரளா ஸ்டைல் கொழுக்கட்டை.
ஓ.
எங்கள் அம்மா இப்படி தான் செஞ்சு தருவாங்க, வெல்லம் போட மாட்டாங்க.
ம்.
இது வெந்து வரும்போது அந்த ஸ்மெல் செமையாக இருக்கும்.
இன்னும் ஒன்று பிடிச்சிட்டோன்னா இதை வச்சு விடலாம். அடுத்து பிடிக்கிறதுக்குள்ளே அது வேணால் வந்துடும்.
ம், ஓகே.
ஏன்னா இது சின்ன சின்ன இட்லி வேக வைக்கிறது அந்த பாத்திரம்.
ஆ.
சரி அதிலே செய்வோம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுட்டேன். நான் அதை வச்சுட்டு அது நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அதுக்குள்ளே நம்ம மீதி இருக்க மாவுலலாம் உருட்டிடலாம். அளவாக தான் வச்சோம். இன்னொரு 4 இதுக்கு வரும், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு டெமோ பார்த்துக்கலாம்.
எஸ்ண்ணா.
நல்லா வந்துச்சுன்னா நாளைக்கு கூட செஞ்சுக்கலாம். அதனால மாவு வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு அளவாக தான் போட்டோம். ஓகே, இப்போ 4 கொழுக்கட்டை நம்ம வந்து பிடிச்சிட்டோம். இதை ஃபஸ்ட்டு வச்சு வேக வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம மீதி மாவெல்லாம் உருட்டிடலாம். வாங்க இதை போய் அடுப்பில் வச்சுட்டு வரலாம். எங்கே அந்த தட்டு இல்லை, இது நம்ம செட்டோடு தான் வைக்க போகிறோம். ஏன்னா வந்து கீழே இருக்கிறது வந்து தண்ணி இருக்கும். அதனால் வந்து கீழே எப்பயுமே வைக்க மாட்டேன். எது செஞ்சாலும் மேலே தட்டில் தான் வைப்பேன். இதில் துணி போட வேண்டாம். ஆயில் இட்லி ஊற்றுறீங்கனாலும் ஆயில் மட்டும் அப்ளை பண்ணால் போதும். சின்ன இட்லியாக வேணும்னா இதில் ஊற்றிக்குவோம், டக்குன்னு ஆயிரும். இது நம்ம உள்ளே வச்சிடலாம். ஹேண்ட்லிங் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் பார்த்து ஹேண்ட்லிங் பண்ணுங்க.
இதை எதாவது மூடி வைக்கணுமா?
ஆமாம், இந்த பக்கம் வந்துருங்க. அது வந்து விசில் வந்தால் ரொம்ப சவுண்டு வரும். ஸோ அதனால் நம்ம இங்கே மூடி போட்டுக்கலாம் இப்படி. ஏன்னா ஆவி தான் வரும்.
ஓகே.
இப்போ ஆவி வரப்போ நமக்கு அது தெரியும். இல்லைன்னா அந்த விசில் வந்தால் இப்போ கீழே வீட்டில் அந்த விசில் இப்போ வந்துச்சுன்னா கீழே வீட்டில் இருக்கிறவங்களாம் மேலே ஓடி வந்துடுவாங்க.
அடுப்பை ஸ்பீடாக வச்சாச்சு.
அவ்வளோ சவுண்டு கேட்கும் அந்த குக்கரில்.
ஓகே, அவ்வளோதானா? வச்சாச்சா?
அவ்வளோதான். மீதி இருக்க மாவையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
சரி, ஓகே ஓகே, கொழுக்கட்டை எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நிறைய பேர் யூடியூப்பில் பார்த்துருக்கேன், நல்லா சூப்பராலாம் கொழுக்கட்டை செய்வாங்க. அந்த அச்செல்லாம் வச்சு பண்ணுவாங்க. ஒரு சிலர் கையிலே வச்சு பண்ணுவாங்க. நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு இவ்வளோதான், அவ்வளோவே பண்ணிக்கலாம். ஆனால் டேஸ்ட்டுக்கு குறையே இல்லாமல் நல்லா தான் வரும். என்ன பிடிக்கிறதுல மட்டும்தான் மிஸ்டேக்காக இருக்கும். ஓகே, இதே மாதிரி எங்களுக்கு தெரிஞ்ச வீடியோஸ்லாம் போடுறோம். ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.
என்ன?
எங்களோட வீடியோஸில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து பாசிட்டிவாக மட்டும்தான் போட்டுட்ருப்போம். வேறு எந்த நெகட்டிவ் திங்ஸ் அந்த மாதிரி எதுவும் இருக்காது. எங்களுக்கு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது இதில் ஏதாவது உங்களுக்கு இன்னும் இப்படி செய்யலாம், இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நான் உங்களுக்கு அதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணுறேன். Thank you for வாட்சிங். Keep supporting. Love you all. எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்கள்.